சென்னை கொடுங்கையூர் எம்ஆர்நகரில் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்றார்.
இடைத்தேர்தல் நேற்று 13 தொகுதியில 10 தொகுதியில இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. ஆளும் கட்சியாக பாஜக இருந்தா கூட மக்களுடைய மனநிலை இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருந்திருக்கு. இது எப்படி பார்க்கறீங்க?
நேற்றைய தினம் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தேர்தலுடைய அபார வெற்றி, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பெற்ற வெற்றியை பற்றி ஆளுங்கட்சி மாநிலம், ஆளுகின்ற மாநிலம் இங்கே வெற்றி பெறுவதுதான் எல்லா காலங்களிலும் நடைபெறும் சொன்னார்கள். ஆனால் உத்தரகாண்ட் மாநிலம் பாஜக ஆளுகின்ற மாநிலம், மத்திய பிரதேஷ் பாஜக ஆளுகின்ற மாநிலம், இமாச்சல் பிரதேசத்தில் அரசை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கினார்களா, மிரட்டினார்களா? ஆனால் அங்கே ஒரு விபரீதத்தை ஏற்படுத்தினார்கள். அங்கேயும் இமாச்சல் பிரதேஷ் மக்களும் முறியடித்திருக்கிறார்கள். பாசிசத்திற்கும் துரோகத்திற்கும் வேலை இல்லை என்று. ஆகவே இனிவரும் காலங்களில் இந்தியா கூட்டணி தான் எல்லா மாநில தேர்தலிலும் பொது தேர்தலிலும் வெற்றி பெறும் என்பதற்கு இது ஒரு முன்னோட்டம். Thank you.